இன்றைக்கி ஒரு உண்மையை சொல்லட்டுமா? அந்த காலத்தில் களை பறிக்க போனால் களைவரியை வச்சு அப்படியே தரையை அப்படி வெட்டி வெட்டி இப்படி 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 தரையை தடவுவோம். அப்புறம் வந்து பெரிய ஆளுக்கெல்லாம் என்ன செய்யும் தெரியுமா? வயசானவங்கெல்லாம் எல்லாருமே செய்வாங்க நிறைய பேர். இப்போ மூஞ்சி போய் ஒருத்திக்கு பெங்களூர்காரி எங்கள் வீட்டுக்கு வரா, வெத்தலையை வெத்தலையில் சுண்ணாம்பை தடவி உட்காந்து உட்காந்து பேசும்போது நல்லா பேசுவாங்களாம், திண்ணை திண்ணையாக உட்காந்து. அந்த காலத்தில் நம்ம ஊரில் ம் வெத்தலையை தடவுனாவ. இப்போ என்ன தெரியுமா? வெத்தலையும் போச்சு, சுண்ணாம்பு போச்சு. அப்புறம் வந்து பான் பராக்கை தடவுனானுவ. அவன் அவன் போட்டு பான் பராக்கு நான் கடை வச்சுருந்தேன். இப்போ சின்ன பிள்ளையெல்லாம் வந்து பான் பராக்கு வாங்கும். என்னடா பான் பராக்கு திங்கியா அப்படின்னு நினைப்பேன். பெரிய ஆளெல்லாம் வாங்கும், எல்லோரும் வாங்குவாங்க, குடிகாரன் எல்லாம் பான் பராக்கு பான் பராக்கு. ஒரு புயலை ஒரு என்னமோ ஒரு புயலை ஒன்று, பான் பராக்கு ஒன்று, ரெண்டையும் தடவி தடவி இந்த கட்டி பட்டி பொடியாக என்னமோ அதை ஒன்று தடவி தடவி போடுவாங்க. தடவுனாவளா, கையும் காலையும் போட்டு தடவுனாவளா. அப்புறம் இப்போ வந்து எதை தடவுதாவுன்னா செல்லை. ஒரே தடவு வேலை தான். தரையை தடவி, இப்போ அன்பு கையை தடவி, இப்போ செல்லை தடவ விட்டுட்டான். ம் சில பேர் வீட்டை தடவுவான், திருடு பயிலுவ வீட்டை தடவுவான். வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது எடுக்கலான்ட்டு ஆள் இல்லாத நேரம் அப்படியே ஆள் இருந்தால் வேறு மாதிரி நடப்பான், ஆள் இல்லைன்னா வேறு மாதிரி நட நான் நல்லா பார்த்துருக்கேன். அந்த மாதிரி நடக்காத. ஆ சொந்த வீட்லேயும் செய்வான், அடுத்த வீட்லேயும் செய்வான் திருட்டு பயிலுவ. அந்த மாதிரிப்பட்ட காலத்தில் இப்போ வந்து செல்லை தடவியே காலம் கழிக்கான். ஆனால் செல்லை தடவி நல்லா சம்பாதிக்கவனும் இருக்கான். இப்போ இந்த யூடியூப்லலாம் நிறையா சம்பாதிக்கவே இருக்காவ. எங்களெல்லாம் பணம் கட்டு பணம் கட்டுன்னு இருக்க விட மாட்டேங்காவ யூடியூப்பில். கெட்டு பணத்தை அப்படிங்காவ. எங்கே கெட்ட தெரியல, ஒன்றும் பண்ணவே தெரியல. என் பையனுக்கு கொஞ்சம் தெரியும். சொன்னால் அவன் சொல்கிறான், எப்படிம்மா கட்டுறது பணம் கட்டுறதுக்கு நம்மளை சொல்தாவளே, எல்லாத்துக்கும் பணம் வருதுங்க அவளே. நான் பணம் வந்தால் அவிய எடுத்துக்கிட்டால் கூட எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் அவிய ரூபாய்க்கு மேலே எடுத்துக்கிட்டோம் கொஞ்சம் அப்படின்னு நான் நினைக்கேன். வராதுங்கிற பயத்தில் தான் அவங்க கெட்ட சொல்கிறாங்கன்னு நான் நினைக்கேன். ஆனால் இப்போ கடைசியில் அதை சுற்றி இதை சுற்றி நம்ம இப்போ யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கலும் இருக்காவ தடவி தடவி. யூடியூப்பில் இந்த இதை வியாபாரம் பண்ணி இந்த செல்லை வச்சு சம்பாதிக்கலும் இருக்காவ, நிறையா சம்பாதிக்காவல்ல. இப்போ துணி அது இதுன்னு என்னெல்லாம் இருக்காவ, சம்பாதிக்கலும் இருக்காவ. தடவுறதுல எத்தனையோ விஷயம் இருக்குது. அங்கே தடவி இங்கே தடவி செல்லை தடவியாச்சு எல்லோரும். அதனால் ஃபோனில் சம்பாதிக்காவ, ஃபோனை பேசி சம்பாதிக்காவ. அந்த மாதிரி அவன் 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 வேலையை பார்த்தாலே எல்லாம் சரியாக இருக்கும்.
நம்ம வேலையை, நம்ம குடும்பத்து வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும். அது நமக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்தை விட்டுட்டு நம்ம எதற்கு எந்த விஷயத்துக்கும் வேறு எதுக்கும் தலையிடக்கூடாது. எல்லோரும் நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லபடியாக இருங்க.